நீங்க பாருங்க, ஆக்ஸ் இருக்குது, உங்களுக்கு மைக் இன்புட் இருக்குது, as usual USB, pendrive, memory card, FM, Bluetooth எல்லாமே இருக்குது. Higher wattage.
As you fade away.
இன்னைக்கு ஒரு நல்ல டாபிக், அருமையான டாபிக், எல்லோருக்கும் பிரயோஜனமான ஒரு நல்ல கண்டென்ட். ஏன்னா இசையில் மயங்காதவர்கள் யாருமே இல்லை. பாருங்க, ஒரு நல்ல ஒரு அழகான குவாலிட்டியான company brand amplifier, higher wattage, அதுக்கு ஏற்ற மாதிரி பாருங்க உங்களுக்கு அழகான ஸ்பீக்கர் பாக்ஸ். இந்த செட்டப் எல்லாமே நம்ம சூப்பராக பார்க்குறோம். நம்ம சேனலுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் டைம் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணி நீங்க ஆளுங்கிற ஆப்ஷன்ல வைக்கும்போது தினந்தோறும் நம்ம வீடியோக்கள் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த வீடியோக்கள் நீங்கள் எந்த விதமான கவனத்தில் இருந்தாலும் உங்களுக்கு அட்டென்ஷன் கிரியேட் ஆகும். நீங்க உங்களையே நீங்க அப்டேட் பண்ணிக்கலாம். உங்களுடைய நண்பர்களுக்கு இது ரொம்ப பிரயோஜனமா இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போவோம். அதான் நண்பர்களே பாருங்க, சிம்பிளான ஒரு ஹவுஸா இருக்கலாம், இல்ல பெரிய பட்ஜெட்ல ஆன ஒரு வீடா இருக்கலாம். ஒரு 3-4 ஹால்ஸ் அந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்கும்போது பாருங்க, ஒரு ஹையர் வாட்டேஜ் ஆம்பிளிஃபயர் பாருங்க நண்பர்களே. இது Kaycees company, make in India, ஒரு 8 பவர் டிரான்சிஸ்டர் கொண்ட ஒரு செட்டப். அதுக்கேற்ற மாதிரி ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் உங்களுக்கு வந்து 24-0 24 higher wattage higher ampere transformer setup. ஒரு 4 இண்டிவிஜுவல் அவுட்புட் எடுத்துக்கலாம். நாலும் பாருங்க, நாலுமே பாருங்க 640 or 840 woofer சூப்பராக போட்டுக்கலாம். அந்த மாதிரி ஒரு அமைப்பான ஒரு ஆம்பிளிஃபையர். நீங்க பாருங்க, ஆக்ஸ் இருக்குது, உங்களுக்கு மைக் இன்புட் இருக்குது, as usual USB, pendrive, memory card, FM, Bluetooth எல்லாமே இருக்குது. Higher wattage. So நீங்க யாரெல்லாம் பாருங்க, நம்ம வீட்டில் நம்ம ஒரு சின்ன ஹவுஸாக இருந்தாலும் சரி, இல்லை பெரிய ஹவுஸாக இருந்தாலும் சரி, அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பாக்ஸை செலக்ட் பண்ணுங்க. அப்படி நீங்கள் செலக்ட் பண்ணும்போது நீங்கள் 4 ரூம்லையும் தனிப்பட்ட முறையில் இந்த மாதிரி நீங்கள் பாக்ஸை நீங்கள் வச்சு நீங்கள் கேட்கும்போது பாருங்க, நீங்கள் எந்த ரூம்ல இருந்தாலும் அதை ஒரு ஸ்டீரியோ எஃபெக்ட்ல சூப்பராக குவாலிட்டியாக உங்களால் வந்து கேட்க முடியும். ஸோ உங்களுக்கு வீட்டில் உள்ள உங்களுக்கு டிவியில் வேணாலும் கனெக்ட் பண்ணிக்கலாம், இல்லை உங்களுடைய பென்ட்ரைவ் போட்டு நீங்கள் அஸ்யூஷுவலாக நீங்கள் கேட்டு மகிழலாம், இல்லை உங்கள் ஃபோன் கூட கனெக்ட் பண்ணிக்கலாம். ஆக்ஸ் இன்புட் இருக்குது, இந்த மாதிரி எஃப்எம் வேணாலும் கேட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி பலவிதமான சோர்ஸ் ஆஃப் இன்புட் இருக்குது. அதை நீங்கள் இன்புட் பண்ணி நீங்கள் அப்படியே நீங்கள் இது கூட கனெக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பாருங்க, ஒரு அழகான நல்ல குவாலிட்டியான ரிமோட் கொடுத்துட்றாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் நண்பர்களே. உங்களுக்கு இதே ரிமோட் உங்களுக்கு மிஸ் ஆனாலோ இல்லை டேமேஜ் ஆனாலோ இதே ரிமோட் 1 to 1 நம்மளால கொடுக்க முடியும். அதுக்கப்புறம் இந்த ஆம்பிளிஃபையருடைய ரேட் பாருங்களேன், உங்களுக்கு அருமையான ரேட் 2500 ரூபாய். ரொம்ப குவாலிட்டியாக இருக்கு, ரொம்ப சூப்பர். இந்த ரேட்டுக்கு உங்களால எங்கேயுமே வாங்க முடியாது. நல்ல ஹையர் வாட்டேஜ் ஹெவியா இருக்குது, 2500 ரூபாய். அதுக்கப்புறம் பாருங்க, இந்த பாக்ஸ் பாருங்க, இந்த பாக்ஸ்ல நம்ம 2 வேரியன்ட் வச்சிருக்கோம். ஸோ 6 இன்ச்சு வேணாலும் நீங்க வந்து நம்மகிட்ட பை பண்ணிக்கலாம், இல்ல 8 இன்ச் வேணாலும் பை பண்ணிக்கலாம். இதனுடைய கெப்பாசிட்டி பாருங்க, 4 8 இன்ச்சு ஊஃபர் போட்டுக்கலாம், இல்ல 4 6 இன்ச்சு 8 640 ஊஃபர்ஸ் போட்டுக்கலாம். ரொம்ப குவாலிட்டியா இருக்கு நண்பர்களே. நமக்கு பாக்ஸ் வந்து பாருங்க, நமக்கு 700ல இருந்து 1000 ருபீஸ் வரைக்கும். நீங்க என்ன கேக்குறீங்களோ, உங்களுக்கு 8 இன்ச்சு வேணுமா இல்ல வந்து 6 இன்ச்சு வேணும்னு நினைக்கிறீங்களா, உங்களுடைய ஹால் வந்து ரொம்ப பெருசா இருக்கா இல்ல சின்னதா இருக்கா, அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்கலாம். ஸோ நண்பர்களே பாருங்க, ரொம்ப குவாலிட்டியா நல்லா இருக்கு. இது ரிலேட்டடா உங்களுக்கு ஏதாவது சந்தேகம்னா எனி டைம் கால் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. உங்களுக்கு நல்ல இனிமையா நல்ல குவாலிட்டியா இந்த பாருங்களேன், இந்த ஃபினிஷிங் எல்லாம் பாருங்க, ஃப்ரண்ட் அந்த ஃப்ரண்ட் எல்லாம் பாருங்களேன், உங்களுக்கு அப்படியே பாத்தீங்கன்னா அந்த விண்டேஜ் காலத்தை அப்படியே ஞாபகப்படுத்துற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஃபினிஷிங் கொண்டு வந்திருக்காங்க நண்பர்களே. இப்போ நம்ம ஆடியோ குவாலிட்டி எப்படி இருக்குன்னு செக் பண்ணுவோம் வாங்க.
Watch Your blue eyes fade to gray as you fade away. As you fade away.
பார்த்தீங்களா, உங்களுக்கு பாஸ் ட்ரிபிள் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும் நண்பர்களே. ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் 100% ட்ரஸ்ட் பண்ணி வாங்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. யாருக்கெல்லாம் உங்களுக்கு ரொம்ப தரமாக வேணும், ரொம்ப குவாலிட்டியாக வேணும், நல்ல வாட்டேஜும் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ இதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இது ரிலேட்டடாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம்னா எனி டைம் கால் பண்ணுங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. நம்ம நம்பர் எப்பவுமே கொஞ்சம் பிஸியாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் கால் பண்ணி நான் அட்டன் பண்ணலன்னா லேண்ட்லைனுக்கு வாங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் ஹாய்னு ஒரு மெசேஜ் போடுங்க, நம்ம அட்மின் வந்து லைனுக்கு வந்துருவாங்க. நம்ம அட்மின் வந்து மேபி நீங்கள் நிறைய பேர் கேட்குறீங்க, நான் போட்டுட்டேன் சார் இன்னும் பதில் வரல அப்படின்னு நினைக்கிறீங்க. அப்படின்னு நினைக்காதீங்க. அட்மினுக்கு வந்து இது மட்டும் வேலை இல்லை, இன்னும் ஒரு சில வேலைகள் இருக்காங்க. அதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு every 1 hour, every 1.5 hours வந்து அப்படியே வந்து வாட்ஸ்அப்பில் வந்துட்டு போயிட்டே இருப்பாங்க. அதனால உங்களுக்கு பதில் கண்டிப்பான முறையில் வந்துடும். So don't worry. So நண்பர்களே, இந்த நல்ல விஷயத்தை உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ரிலேட்டிவ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ் பண்ணும்போது ஆளுங்கிற ஆப்ஷன்ல இருக்கும்போது தினந்தோறும் போஸ்ட் பண்ண வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடும். நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோடு. நன்றி, வணக்கம்.